Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பார்க்க போகிற வசனம் எரேமியா 31:9 இருக்கிறது. அவர்களை தண்ணீருள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். ஹல்லேலூயா. வாழ்க்கையில இடறல்கள், தோல்விகள், நஷ்டங்கள், இழப்புகள் வந்து கொண்டேதான் இருக்கும். உலகத்துல உபத்திரவம் உண்டு என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் அல்லவா? இன்றைக்கும் அழுகையின் சூழ்நிலையில, கண்ணீரின் பள்ளத்தாக்குல, தடுமாற்றங்களின் பாதையில நடந்து கொண்டிருக்கின்றீர்களா? சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் முன்னேற முடியாதபடிக்கு காணப்படுகிற எல்லா தடைகளையும் கர்த்தர் இன்றைக்கு நீக்குவார். உங்களுக்காக புதிய வாசலை கர்த்தர் திறப்பார். உங்கள் பாதையில ஆண்டவர் முன் சென்று உங்களை தண்ணீருள்ள நதிகள் அண்டைக்கு செம்மையான வழியிலே உங்களை நடத்துவார். கலங்காதீங்க, விசுவாசிங்க. உங்களுக்கு முன் செல்லுகிற ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்கள். எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரை உங்களுக்கு முன் நிறுத்தும் பொழுது, நல் மேய்ப்பராய் கர்த்தர் உங்கள் முன் செல்லும் பொழுது, உங்கள் பாதையில் இருக்கிற எல்லா இடறல்கள் மாறும், கோணலானவைகள் செவ்வையாகும், எல்லா தடைகளும் நீங்கும். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை முன்னிறுத்தி வாழ்ந்தான். எனவேதான் கர்த்தர் அவனை அமர்ந்த புல்லுள்ள தண்ணீர்கள் அண்டையில் நடத்தினார். மரண பள்ளத்தாக்கிலும் கூடவே இருந்தார். நன்மையும் கிருபையும் தொடரும்படி செய்து ஆசீர்வதித்தார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவர் உங்களுக்கு முன் செல்லும் பொழுது, ஆண்டவரை உங்கள் முன்னிறுத்தி நீங்கள் வாழும் பொழுது, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இடரலான கிரியைகளை கர்த்தர் நீக்கி உங்களை செம்மையான வழியிலே நடத்துவார். ஜீவ மார்க்கத்தின் பாதையிலே நடத்துவார். தடுமாறி விழாதபடிக்கு கர்த்தர் தம்முடைய கரத்தினால் உங்களை ஏந்தி சுமந்து பாதுகாத்து எல்லா இக்கட்டுகளுக்கும் தப்ப பண்ணி உங்களை ரட்சித்து நடத்துவார். மரண பரியந்தம் நடத்தி முடிவிலே மகிமையான நித்திய ஜீவனை சுதந்திரிக்கும்படியான பாக்கியத்தை தரும்படியாக கர்த்தர் உங்களை நேர்த்தியான சமாதானத்தின் பாதையிலே நடத்துவார். நீங்க கலங்காதீங்க. உங்கள் வழிகளில் காணப்படுகிற பிரச்சனைகள் எல்லா காரியங்களையும், பொருளாதார காரியமாக இருக்கலாம், குடும்பத்தில் ஒரு முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கலாம், அல்லது திருமண காரியம், படிப்பு காரியம், வேலை ஸ்தலத்தில், ஊழியத்தில், எல்லா காரியத்திலும் ஆண்டவரை முன்னிறுத்தி ஆண்டவருக்கு உங்கள் வழிகளை தெரியப்படுத்தி ஆண்டவருடைய சித்தத்தின்படி அவருடைய வழி நடத்துதலின்படி நீங்கள் செய்ய அர்ப்பணிக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் எல்லா காரியத்திலும் முன் சென்று எல்லாவற்றையும் நேர்த்தியாக செம்மையாக எல்லா காரியங்களையும் வெற்றியாய் செய்து முடிக்க அவர் கிருபை செய்வார். உங்கள் எண்ணங்கள் சரியானதாக இருக்குமானால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளையும் நீக்கி போட்டு அற்புதங்களை காண பண்ணி ஆச்சரியமாய் நடத்துவார். இந்த மாதம் முழுவதும் தம்முடைய பிரசன்னத்தினால் உங்களை நிரப்பி ஜீவ மார்க்கத்தின் பாதையிலும் நித்திய வழியிலும் உங்களை நடத்தி முடிவு வரை இடரலில்லாத செம்மையான வழியிலே நடக்க ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து கிருபை செய்து வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ அற்புதமாய் நடத்துவார். ஏசப்பா, நான் யாருக்கும் இடரல் செய்யக்கூடாது, யாருடைய நன்மைகளையும் நான் கெடுத்துடக்கூடாது, எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை எனக்கு தாரும், எதிலும் நான் இடறி விழாத படிக்கு என்னை செம்மையான வழியிலே நடத்தி முடிவு வரை நன்மையான ஆசீர்வாதங்களோடு அற்புதமான வாழ்க்கை வாழ கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமென். God bless.
காலையும் மாலைய வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே.